கன்னி ராசிக்காரங்க சமீப காலமாவே எதையோ இழந்த மாதிரி தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. எதையுமே ஒரு சாதிச்ச உணர்வுங்கிறது இல்லை, ஒரு திருப்திங்கிறது மனசுல இல்லை. முடிஞ்ச வரைக்கும் யாருமே நம்பி வாழக்கூடாதுங்கிறது உங்க எண்ணம். நேர் வழியில தான் நான் சம்பாதிக்கிறேன், நேர் வழியில தான் நான் எதுவாக இருந்தாலும் முயற்சி செய்கிறேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு தரமா இருக்கணும், உயர்வா இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஆனா இந்த நேரத்துல எனக்கு நிறைய அவமானங்கிறது இருக்குது. என்ன அவமானம் வந்தாலும் அதை நான் பாசிட்டிவா மாத்திக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா ஒரு கட்டத்துல என்னால முடியல, ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குது. இந்த வாழ்க்கை மாறாதா, ஒரு நன்மைங்கிறது கிடைக்காதா, கும்பிடாத சாமி இல்லை, நான் போகாத கோவில் இல்லை, இந்த தெய்வம் எல்லாம் எனக்கு கண்ணை திறந்து பார்க்காதா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க கன்னி ராசியில இந்த நேரம் அதிகம். உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எல்லா வளமும் கை மேல வந்து கனியக்கூடிய நேரங்கிறது நேரம் அமைஞ்சிருக்கு. உங்க ராசி அதிபதியோடைய அமைப்பு, சுக்கிரனோட அமைப்புங்கிறது மாபெரும் ராஜயோகம்னு சொல்லலாங்க இந்த நேரத்துல. ஆனா இந்த நேரத்துல ஒரு சில முக்கியமான வழிபாட்டு முறைகளை நீங்க கடைபிடிக்கிறது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இந்த மாசம் எடுத்துக்கிட்டாலே பெண் தெய்வத்துக்கு உரிய ஒரு முக்கியமான மாதம். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மன், காளியம்மனுக்கு எல்லாமே சக்தி அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பெண் தெய்வத்துக்கு உங்க மனசுல ஏதாவது ஒரு பெண் தெய்வம் உங்களுக்கு இருக்கலாம். அந்த பிடிச்ச பெண் தெய்வமா இருந்தாலும் பரவாயில்ல, வீட்லயும் சரி வீட்டுக்கு பக்கத்துலயும் சரி ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை நீங்க கடைபிடிக்கிறது சிறப்பு தான். அதே மாதிரிதான் குலதெய்வ வழிபாடு. ஒரே ஒரு விளக்கு தான், ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. குலதெய்வத்துக்கு ஒற்றை விளக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க எழுந்து உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி உங்க மனசுல இருக்கக்கூடிய குறை, உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய குறை என்னவோ, தொழில் வாழ்க்கையில எந்த குறையா இருந்தாலும் ஒரு நண்பனை மாதிரி மனம் விட்டு பேசினாலே உங்க குறை நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அப்படி பாக்குறப்ப கன்னி ராசிக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் இல்லாம உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை நீங்க பின்பற்றணும், இதனால உங்க வாழ்க்கை எப்படி மாத்தி அமைக்க முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு பேச்சு திறமைங்கிறது அபாரமா இருக்குங்க. பிரம்மாண்டமான அளவுல சாதிக்கக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டு. பேச்சாலே சாதிக்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தாலும் உண்டு. சாணக்கியத்தனங்கிறது பேசும், எப்படி எந்த நேரத்துல எப்படி செயல்படுங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு கை வந்த கலைன்னு சொல்லலாங்க. ஆனா இந்த நேரம் பேச்சால பாதிப்புங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். அதனால பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. நண்பன் தானே, உறவுக்காரங்க தானேன்னு கொஞ்சம் பேச்சை விட்டுறாதீங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தாங்க. தெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் ஒரு சிறப்பாக இருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. மனசுல இந்த எதிர்மறை சிந்தனை மட்டும் நீங்க நீக்கினா போதும். இப்படி ஆகிருமோ அப்படி ஆகிருமோங்கிற ஒரு எதிர்மறை சிந்தனை நீக்கிட்டாலே உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம்.
நல்ல உழைப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டங்க. உழைப்பால பலன் கிடைக்கும். பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க இந்த மாசம். ஏன்னா பொறுப்பு அதிகமா இருக்கும், தேவையில்லாத செலவு கொஞ்சம் கொடுக்கும், உடம்புல ஆரோக்கிய தொந்தரவு கொஞ்சம் கொடுக்கும். அதனால இந்த விஷயத்துல கவனமா இருங்க. நண்பர்கள், உறவுக்காரங்க இவங்க கிட்ட எல்லாமே பேசுறப்ப பார்த்து பேசுங்க. ஏன்னா வீண் பகை கொஞ்சம் கொடுக்குங்க. இந்த காய்ச்சல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. இந்த சளி தொந்தரவு கொஞ்சம் கொடுக்கும். ஏன்னா சீதோஷ்ண நிலையும் அப்படிதான். ஆனா இந்த நேரம் உங்களுக்கு இயல்பாவே கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது குறைவா இருக்கும். அதனால உடலை நீரேற்றமா வச்சுக்கோங்க. சத்தான உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். ஆனா கடைசியில உங்களுக்கு லாபம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் புதுசாக முயற்சி செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், மாற்றி அமைக்கணும். குடும்பத்தில் ஒரு தேவை இருக்குது, புதுசாக ஏதாவது நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த கடன் சம்பந்தப்பட்ட உதவி பார்த்தீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. குடும்பத்தில் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தாங்க. ஒரு நிம்மதியான சூழ்நிலை தான். மனசுல ஒரு இறுக்கமான உணர்வுங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்திருக்குங்க. தேவையில்லாத பிரச்சனை, வாக்குவாதம், கொஞ்சம் வாழ்க்கை துணை கிட்ட பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா அடிக்கடி வாக்குவாதம் செஞ்சுட்டே இருந்திருப்பாங்க. சண்டை சச்சரவுங்க இருந்துகிட்டே இருக்கும். கோபத்தாபத்தோடயே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல உங்களுக்கு நீங்க கூட நேரம் தான். பாதிப்புங்கிறது இல்லை. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாலே இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான அமைப்பு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயன் அதிகமாக கொடுக்கும். குடும்பத்தோட நீங்க அடிக்கடி வெளியிடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் கொடுக்கும். வெளியிடம் போகிறப்ப வாக்குவாதம் பண்ணாமல் இருந்துட்டாலும் எங்கே போனாலும் சிறப்பு தான். குழந்தைகள் வழியில் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தாங்க. கொஞ்சம் குழந்தைகள் மூலமா குழந்தைகளுடைய நலனுக்காக நீங்க செலவு செய்யற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே சாதகம் தான். அதுல எந்த பாதிப்புமே இல்லை. சந்தோஷங்கிறது நீடிக்கும். குடும்பத்துல எதையும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுக்கிற முடிவுல கொஞ்சம் தெளிவா இருந்துக்கங்க. ஏன்னா புதனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே ஒரு வகையில சிறப்பா இருந்தாலும் நீங்க புத்திசாலி தான், எப்படி செயல்படுங்கிறது தெரியும் தான். ஆனா சில நேரம் தடுமாறிடுவீங்க. முன் கோபங்கிறது அதிகமா வெளிப்படும் இந்த மாசத்துல. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தணும். கோபத்துல வார்த்தை விடுறது, கொஞ்சம் அதிகமான ஒரு அவசரத்தோட வேலை செய்யறது, இதுல எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி மரியாதை, அந்தஸ்து எங்க போனாலும் சிறப்பா இருக்கும். நிறைய பாராட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெற போறீங்க. தைரியம் பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். தைரியம் சிறப்பு தான். ஆனால் குருட்டு தைரியங்கிறது வேண்டாம். கொஞ்சம் கவனமா இருங்க. பொறுமையா எந்த வேலை செஞ்சுட்டு வந்தாலும் சிறப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்க கடைபிடிக்கிறது சிறப்புன்னு சொல்லலாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் இந்த விஷயத்தை நீங்க செய்யறது நல்லது. கன்னிராசிக்காரங்க நீங்க பெண்களா இருந்தாலும் சரி, இதை கேட்கக்கூடியவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களா இருந்தால் நீங்க செய்யறது நல்லதுதான். அதாவது ஆண்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை, பெண் குழந்தைகளை இந்த விஷயத்தை நீங்க செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த மாசத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரிங்க, அந்த தெய்வத்துக்கு தினமுமே நீங்க மாலை நேரங்கள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இந்த செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மணக்கக்கூடிய மலர்களை கொண்டு நீங்க அர்ச்சனை செஞ்சு சர்க்கரை பொங்கல் படையலிட்டு சுத்தி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு கொடுக்க பாருங்க. வீட்டிலுமே நீங்க இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே பெண்களா இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்னா 6 மணி வாக்கில் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. மனசுல என்ன குறை இருந்தாலும் கண்ணீர் விட்டு அழக்கூடாது அந்த நேரத்துல. ஏன்னா தேவர்கள் எல்லாமே ஆசீர்வாதம் செய்ய வருவாங்க. யார் வீட்டுல எல்லாமே தீபம் எரியுதோ அந்த வீட்டுல தேவர்களுடைய வாசங்கிறது இருக்கும். ஆசீர்வாதம் செய்ய வரக்கூடிய தேவர்கள் வரக்கூடிய நேரத்துல நீங்க கண்ணீர் விடக்கூடாது. பெண்கள் உங்க மனசுல இருக்கக்கூடிய குறை எதுவா இருந்தாலும் நீங்க மனசுக்குள்ளேயே வச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கண்ணீர் விட்டு அழாதீங்க. கைகளில் எப்போதுமே நீங்க வளையல் அணிந்திருக்கிறது நல்லது. தூங்கி எழுந்ததுமே மலர்ச்சியான உங்க முகத்தை நீங்க பார்த்துட்டு வர பாருங்க. நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஆண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்க குலதெய்வ கோவில்ல நீங்க தொடர்ந்து அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி நாட்களை ஒரு 12 மணி வாக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப வீட்டுக்கு வந்ததுமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து உடம்பும் சரி மனசும் சரி சுத்தமா இருக்கணும். உங்க குலதெய்வத்துக்கிட்ட நீங்க பேசணும். மனதார ஒரு நண்பனை மாதிரி, உங்க குடும்ப உறுப்பினர் மாதிரி நம்பிக்கையோட உங்க குறை என்னவோ அது எல்லாமே மனம் விட்டு பேச ஆரம்பிங்க. அப்படி பேசுறப்ப தீபம் ஏத்தி நீங்க வழிபாடு செய்யணும். தீபம் ஏத்துறப்ப உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்க கூப்பிடணும். ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம்னா முதல் ஆளா ஓடி வரக்கூடிய தெய்வம், குறைய நிவர்த்தி செய்யணும்னு துடிக்கக்கூடிய ஒரு தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் தான். அதனால அந்த குலதெய்வத்துக்கிட்ட மனதார நீங்க பேசிட்டு வந்தாலே, தொடர்ந்து உங்க குறைகள் எல்லாமே சொல்லிட்டு வந்தாலே விரைவில் நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. கனவு மூலமாகவோ ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு காட்டி கொடுக்கும். உங்க வாழ்க்கையில பல பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தாலும் இதனால கிடைக்குன்னு சொல்லலாம். அதனால மறக்காம இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குதுன்னா, உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் புதுசா வாகனம், வீடு வாங்கக்கூடிய அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. வேலை பார்த்தாலும் நல்லபடியா கிடைக்கும். வேலை தேடுறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தடை தாமதங்கிறது எதுலையுமே இல்லைங்க. கடைசி வரைக்குமே நீங்க கொஞ்சம் போராடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா வெற்றி இறுதியில காத்திருக்குது. எதிர்பார்க்குற விஷயங்கிறது கிடைக்கும். குடும்பத்துல பிரச்சனைங்கிறது பெருசா இல்லை. வாழ்க்கை துணையோட ஆதரவு சிறப்பா இருக்குது. மனசுக்கு நிம்மதிங்கிறது கிடைக்குங்க. ஏதாவது ஒரு வகையில ஒரு திருப்திங்கிறது இல்லாம இருந்தவங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஒரு நம்பிக்கை பிறக்கும். நீ எதிர்காலம் நல்லபடியாக அமையுங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்கும். கொஞ்சம் எதுலையும் அக்கறை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே விவசாயத்துறை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, கலைத்துறை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்க்குற விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சனி ராகுவோட சேர்க்கை, அதனால செல்வாக்கு சிறப்பா இருக்குது. முன்னேற்றத்துல எந்த பாதிப்பும் இல்லை. உடம்புல அப்பப்போ பாதிப்பு கொடுக்கும். அதனால கொஞ்சம் உடல்நிலையில கவனமா இருங்க. எதிரி தொல்லை கொஞ்சம் இருக்குங்க. அதனால கொஞ்சம் வேலை வியாபாரம் எல்லாமே கவனமா இருக்கணும். செல்வாக்கு சிறப்பா இருக்குது. எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது. உங்களுக்கு இந்த நேரம் வேலையில பாத்தீங்கன்னா இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு அதிகம்னு சொல்லலாம். முயற்சி கொடுத்தீங்கன்னா நீங்க விரும்பினது கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை இருந்தாலும் விலகக்கூடிய நேரம் தான். வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது.
சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடங்கி கடந்த பல விஷயம் எல்லாமே இந்த நேரம் வேக எடுக்கும். தொழிலை பார்த்தாலும் சிறப்பாக இருக்குது. பழைய கடன் அடைக்கக்கூடிய நேரம், எதையும் சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல உண்டாகுங்க. சாதிக்க வைக்கும் இந்த நேரம். நிறைய பேருக்கு புதுசா இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. நீங்க நினைச்சது நடக்கும். நடக்கவே நடக்காதுன்னு இருந்த விஷயம் எல்லாமே, நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருந்ததுல அது எல்லாமே மாறும். நீங்க நினைக்கிறது நடக்கும். நடக்கவே நடக்காதுன்னு விட்ட விஷயம் கூட இந்த நேரம் எதிர்பார்க்காத வகையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதாவது நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடிய நேரம்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இழுபறியா இருந்த வேலை எல்லாமே நல்லபடியா முடியும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். கொஞ்சம் எந்த வகையிலும் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த நேரத்துல இந்த விஷயத்துக்கு கூடவே நீங்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டை விட்டுறாதீங்க. முருகனுடைய வழிபாடுங்கிறது உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலனை தரும். அதனால அதையும் கூடவே செஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.